திருச்செந்தூர் கந்தனின் அற்புதமும் அதிசய முருகன் சிலையும். ஓம் சரவணபவா. இன்றைய கதை ஒரு சாதாரண வரலாறு இல்லை. கடலும் காற்றும் மின்னலும் கூட பயந்த ஒரு தெய்வத்தின் அதிசய பயணம். அலைகளின் கரைச்சலில் மூழ்கிய அந்த இரவில் திருச்செந்தூர் கடல் தன் கரைகளையே நடுங்கும் போது ஒரு அதிசயம் உருவாகிக் கொண்டிருந்தது. கடற்கரையின் முடிவில் புயலின் பெரும் கர்ஜனை நடுவே செந்தில் ஆண்டவனின் சக்தி நூற்றாண்டுகளுக்கு பின்னும் தன் அருளை வெளிப்படுத்த தயார் நிலையில் இருந்தது. இன்றில் இருந்து பல நூறாண்டுகள் முன்னோக்கி சென்று நம் கந்தனின் இரண்டாம் படைவீடான திருச்செந்தூர் செந்தில் வேலனின் அதிசய வரலாறை அறிய கடற்கரையை முத்தமிடும் அலைகளின் நடுவில் பெரும் தெய்வ சக்தியோடு கம்பீரமாக நின்றது திருச்செந்தூர் முருகன் கோவில். அங்கிருந்த தெய்வ சிலை செந்தில் ஆண்டவன் என்ற பெயரால் புகழ்பெற்றது. பார்ப்பவர் மனதில் பக்தியின் அருளை நிரப்பி மனதில் இருக்கும் அரக்க குணத்தை அழித்து நன்மை அள்ளி தரும் கந்தன் அவனே நம் செந்தில் நாதன். திருச்செந்தூரின் புகழ் வானுலகம் போற்ற சிறப்பு பெற்று விளங்கிய காலம் அது. அந்த காலத்தில் திருச்செந்தூர் கோவில் பக்தியின் வெள்ளத்தில் மூழ்கியிருந்தது. ஒவ்வொரு விடியலிலும் வேலவா முருகா என்ற முழக்கத்தில் மக்களின் உயிர் தழைக்கும் காலம் அது. மக்களும் செந்தில் நாதனை தினமும் விழா கொண்டு பூஜைகள் செய்து வழிபட்டு மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்த காலகட்டம் அது. அந்த மகிழ்ச்சியை குழைக்க அரக்கன் போல வந்தான் போர்த்துக்கேய அரசன். பல நூற்றாண்டுகளுக்கு முன் இந்த நிலமும் மக்கள் வாழ்க்கையும் போருக்கும் கொள்ளைக்கும் பலி ஆன காலம் அது. போர்த்துக்கேயர்கள் திருச்செந்தூர் பகுதியை கைப்பற்றினர். அந்த பக்தியின் நிலத்தில் பிரவேசித்தது ஒரு இருள், ஒரு அந்நிய சக்தி, பெரும் அகம்பாவம், பலி பரிதாபத்தையும் விழுங்கும் கொடிய ஆட்சி. அவர்கள் நினைத்தனர், ஒரு சிலையை எடுத்து தூக்கி எறிந்தால் இந்த மக்கள் உடைந்து போவார்கள். ஆனால் அவர்கள் அறியாத ஒன்று இருந்தது. அந்த சிலை ஒரு கல் இல்லை. அந்த சிலை செந்தில் வேலனின் உயிர் தாங்கிய அருளுருவம் என்பதேதான். அவர்கள் பக்தர்களின் பெரும் கூட்டத்தையும் கோவிலின் புனிதத்தையும் கண்டு முருகப்பெருமானின் சிலையை அழிக்க ஆசை கொண்டனர். ஒரு இரவு கோவிலின் கதவுகளை உடைத்து உள்ளே புகுந்து போர்த்துக்கேயர்கள் படை. அவர்கள் செந்தில் ஆண்டவரின் புனித உருவத்தை தூக்கி எடுத்தனர். பெண்கள் அழுதனர், ஆண்கள் பீதி அடைந்தனர், குழந்தைகள் வேலவா என்று கதறினர். அது திருச்செந்தூர் நகரம் முதன்முறையாக கண்ணீர் பெருக்காக மாறிய இரவு. அவர்கள் முருகப் பெருமானின் சிலையை கோவிலில் இருந்து எடுத்து சென்றார்கள். பக்தர்கள் கதறினர். அந்த அன்றைய திருச்செந்தூர் கண்ணீர் நிறைந்த நகரமாகியது. அவர்கள் அந்தச் சிலையை கடலில் தூக்கி எறிய முடிவு செய்தனர். செந்தில் வேலன் சிலையை படையினர் கப்பலில் ஏற்றினர். இந்த தெய்வத்துக்கு சக்தி இருந்தால் மீண்டும் வந்து காட்டட்டும் என்று அவர்கள் சிரித்தனர். கடலில் ஆழத்திற்கு சிலையை எடுத்துச் செல்லும் பொழுது ஒரு இடத்தில் கப்பல் அசையாது நின்றது. அந்த நொடியில் இடி, மின்னல், காற்று மூன்றும் ஒன்று சேர்ந்து அவர்கள் கப்பலை தாக்கியது போல இருந்தது. பயமடைந்த அவர்கள் சிலையை நேர் கடலுக்குள் தள்ளிவிட்டார்கள். செந்தில் ஆண்டவர் கடலின் ஆழத்திற்கு ஒரு ஒளிக்கதிரைப் போல இறங்கினார். அங்கிருந்து கடல் முழுமையாக அமைதியானது. கடலின் ஆழத்திற்குள் அமைதியாய் இறங்கியது செந்தில் ஆண்டவரின் திருவுருவம். அங்கே கடல் அலைகள் அமைதியாக இருந்தன. கடலில் சத்தமின்றி தூக்கி மறைத்தது அந்த தெய்வ உருவத்தை. கடலில் ஆழத்திலும் காலங்கள் பல கடந்தும் எந்த மாற்றமும் இல்லாத சக்தியோடு கிடந்தது. பல காலங்கள் கடந்தன. பக்தர்களின் வேதனை அதிகமானது. திருச்செந்தூரில் கோவில் வெறுமையாக நின்றது. பக்தர்கள் நோன்பு இருந்து பிரார்த்தனை செய்தனர். வேலவா, நீயே உன்னை மீட்டுக்கொள். நாங்கள் உன்னை காணாமல் வாழ முடியாது. சீக்கிரமாவே திரும்பி வா என பல வேண்டுதல்களும் செய்தனர். காலங்கள் கடந்தன. முழு நகரமும் அமைதியில் மூழ்கியது. ஒரு புனித இரவு. பல ஆண்டுகள் கழித்து நரேந்திர மன்னனின் ஒற்றன் அவர் மீனவர். அவர் முருகனின் பக்தர். அவரின் கனவில் சென்று, அன்பனே, நான் கடலில் இருக்கிறேன், என்னை மீட்டு வா. உனக்கு கடலில் வழிகாட்ட அந்த கருடன் வருவான். விடியலில் அவன் வழி செல், என் இருப்பிடத்தை அவன் காட்டுவான். என்னை மீட்டு கோவில் சேரு என்று கூறி மறைந்தார். மீனவரும் காலை மற்ற மீனவர்களிடம் கூறி அனைவரும் கடலை நோக்கி பயணித்தனர். மீனவர்கள் கடலில் விசித்திரமான ஒன்றை கண்டனர். எங்கோ இருந்து பறந்து வந்த ஒரு கருடன் அவர்கள் நிற்கும் கப்பலுக்கு முன் மூன்று முறை வட்டமிட்டு ஒரு திசையை காட்டி பறந்து செல்ல ஆரம்பித்தது. முருகன் கூறிய வழிப்படி கருடனைத் தொடர்ந்து அவர்களும் கடலுக்குள் சென்றனர். அங்கே கருடன் ஒரு இடத்தில் வட்டமிட்டுக் கொண்டே இருந்தது. ஒரு வெண்மையான ஒளி அலைகளின் அடியில் மின்னியது. இந்த அதிசயத்தை பார்த்து மீனவர்கள் கடலுக்குள் குதித்து தேட ஆரம்பித்தனர். அவர்கள் பல வருட வேண்டுதலுக்கான பலன் அவர்களின் செந்தில் ஆண்டவர் அங்குதான் மறைந்திருந்தார். அதே திருச்செந்தூர் முருகன் சிலை. காலம் பல கடந்து இருந்தாலும் அந்த உருவத்தில் மாற்றம் இல்லை. அது பிரகாசமாக ஜொலித்தது. மீனவர்கள் அழுதனர். அந்த செந்தில் ஆண்டவரின் சிலையை கடலுக்கு மேலே கொண்டு வந்தனர். அவர்கள் படகில் ஏற்றிக்கொண்டு ஊருக்கு திரும்பி வந்தனர். இத்தனை அறிந்த பக்தர்கள் ஓடி வந்து சங்கு மேலதாளம் முழங்கினர்.
வேலவா, நீ திரும்பி வந்தாயோ என் ஐயனே! அழுது புலம்பி மகிழ்ச்சியோடு செந்தில் நாதரை கோவில் எடுத்துச் சென்றனர். ஏதோ அமைதியான இரவின் களவாடப்பட்ட செந்திலாண்டவர் திரும்ப ஊரே அதிர மேல தாளத்தோடு கோவிலை அடைத்தார். மீண்டும் பெரும் திருவிழா கொண்டாடப்பட்டது. அன்று முதல் திருச்செந்தூர் கடல் முருகனின் அருள் கடல் என்று அழைக்கப்பட்டது. திருச்செந்தூரில் தீர்த்தமாக பெரும் சமுத்திரமே இன்றும் புகழுடன் விளங்குகின்றது. கந்தன் புகழ் பாட இந்த ஜென்மம் போதாது. இந்த பதிவை கேட்டு உங்கள் வாழ்விலும் மகிழ்ச்சி பெருகி வழியட்டும். லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.